விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுற்றுலா பங்களாதேஷ் அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது போட்டி நேற்று இடம்பெற்றது. இந்த போட்டியிலே இந்தியா அபார வெற்றி பெற்றிருக்கிறது. போட்டியின் முழுமையான ஸ்கோர் விவரங்களை பார்த்துவிட்டு போட்டியிலே படைக்கப்பட்ட சில சாதனைகள் பற்றியும் நாங்கள் பேசப் போகிறோம். முதலாவதாக இந்த போட்டியின் ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். முதலில் துடுப்பெடுத்தாடும் வாய்ப்பு பங்களாதேஷுக்கு கிடைத்தது. பங்களாதேஷ் பத்தொன்பது தசம் ஐந்து ஓவர்களில் நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பங்களாதேஷ் அணி சார்பாக அதிகபட்சமாக மெஹிதி ஹசன் மிராஸ் முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஆட்டம் இழக்காது. இனியவர்கள் குறிப்பிட்டு சொல்லும் அளவுக்கு ஓட்டங்களை குவிக்கவில்லை. அடுத்தவர் நஜ்முல் ஹாசன் ஷென்டோ இருபத்தேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்தார். பந்துவீச்சில் இந்திய அணி சார்பாக வருண் சக்கரவர்த்தி நான்கு ஓவர்களில் முப்பத்தோரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். ஐபிஎல் போட்டிகளில் கொல்கத்தா அணியின் பிரதான சுழல் பந்து வீச்சாளராக செயற்படுகின்ற வருண் சக்கரவர்த்தி இப்போது இந்திய இருபதுக்கு இருபது அணியில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து இணைந்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி பலரையும் கவனிக்க வைத்தார். அதனிடம் அர்ஷ்தீப் சிங் நேற்றைய போட்டியில் மூன்று தசம் ஐந்து ஓவர்களில் வெறுமனே பதினான்கு ஓட்டங்களை மாத்திரம் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். மற்றொரு தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் இரண்டு ஓவர்களில் பன்னிரண்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை சாய்த்தார். நேற்றைய போட்டியிலே ஹார்திக் பாண்டியா நான்கு ஓவர்களில் இருபத்தாறு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை சாய்க்க நேற்று இருபதுக்கு இருபது சர்வதேச போட்டிகளில் அறிமுகமான இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மாயங்க் யாதவ் நான்கு ஓவர்களில் ஒரு ஓட்டமற்ற ஒரு உள்ளடங்கலாக இருபத்தோரு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை சாய்த்தார். அவர் அறிமுக போட்டியில் வீசிய முதல் ஓவரையும் மெய்டன் ஓவராக வீசி பலரையும் கவனிக்க வைத்தார். நேற்றைய போட்டியிலே மற்றொரு சகலதுறை ஆட்டக்காரருக்கு அறிமுகம் கிடைத்தது. அவர்தான் நிதிஷ்குமார் ரெட்டி. இரண்டு ஓவர்களில் பதினேழு ஓட்டங்களை கொடுத்திருந்தார். எந்த விதமான விக்கெட்டுகளையும் அவர் சாய்க்கவில்லை. பதிலுக்கு இந்தியா நூற்றி இருபத்தி எட்டு என்ற இலக்கோடு களமிறங்கியது. பதினொன்று தசம் ஐந்து ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்த இந்திய அணி நூற்று முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது. துடுப்பாட்டத்தில் சஞ்சு சாம்சன் இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள், அபிஷேக் சர்மா பதினாறு ஓட்டங்கள், சூரியகுமார் யாதவ் அணித்தலைவர் இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள், நிதிஷ்குமார் ரெட்டி பதினாறு ஓட்டங்களோடும் ஹார்திக் பாண்டியா முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களோடும் இருந்தபோது இந்தியா போட்டியில் வெற்றி பெற்றது. ஹார்திக் பாண்டியா இரண்டு ஆறு ஓட்டங்கள், ஐந்து நான்கு ஓட்டங்கள் உள்ளடங்கலாக பதினாறு பந்துகளில் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்கள். அதிலும் நிதிஷ்குமார் ரெட்டி பதினைந்து பந்துகளில் பதினாறு ஓட்டங்கள், ஒரு ஆறு ஓட்டத்தையும் அவர் பெற்றுக் கொடுத்திருந்தார். பங்களாதேஷ் அணியின் பந்துவீச்சில் முஸ்டாபிசுர் ரஹ்மான் ஒரு விக்கெட்டை சாய்த்தார். மெஹிடி ஹசன் மிராசுக்கும் ஒரு விக்கெட் கிடைத்தது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ஹர்ஷ்தீப் சிங் தேர்வு செய்யப்பட்டார். இந்த போட்டியிலே அவர் பந்துவீச்சிலே சிறப்பாக செயற்பட்டு மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மூன்று போட்டிகள் கொண்ட இந்த இருபதுக்கு இருபது தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் முன்னிலை வகிக்கிறது. இரு அணிகளுக்கும் இடையிலான அடுத்த இருபதுக்கு இருபது போட்டி நாளை மறுதினம் இடம்பெற இருக்கிறது. டெல்லி மைதானத்தில் இலங்கை நேரப்படி இரவு ஏழு மணிக்கு போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. மூன்றாவதும் இறுதியுமான இருபதுக்கு இருபது போட்டி ஹைதராபாத் மைதானத்தில் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி இடம்பெற இருக்கிறது. குறித்த போட்டியிலே படைக்கப்பட்ட சில சாதனைகளையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்திய அணியின் அதிரடி சகலதுறை ஆட்டக்காரராக இருக்கும் ஹார்திக் பாண்டியா நேற்றைய போட்டியிலே ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டினார். முதல் இந்திய துடுப்பாட்ட வீரராக விராட் கோலியின் சாதனையை தான் ஹார்திக் பாண்டியா முறியடித்தார். நேற்றைய போட்டியிலே ஹார்திக் பாண்டியா ஆடிய விதம் பலரையும் கவனிக்க வைத்தது. அதிரடியாக ஆடினார். எந்தவிதமான பதற்றமும் இல்லாமல் ஆடி எல்லோரையும் கவனிக்க வைத்தார். பதினாறு பந்துகளில் ஐந்து நான்கு ஓட்டங்களையும் இரண்டு ஆறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தவர் மொத்தமாக முப்பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழக்காது களத்திலே இருந்தார். அதிலும் அவர் விக்கெட் காப்பாளருக்கு பின்னால் அடித்த அந்த ஷாட் பலரையும் கவனிக்க வைத்தது. அதுதான் இப்போது சமூக ஊடகங்களில் ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். ஹார்திக் பாண்டியா நேற்று அடித்த ஒரு ஆறு ஓட்டத்தோடு ஐந்தாவது முறையாக சிக்ஸர் அடித்து போட்டியை முடிவுக்கு கொண்டு வந்த வீரர் அல்லது போட்டியை வெற்றி பெற வைத்த வீரர் என்ற சாதனையை படைத்தார். விராட் கோலி இதற்கு முதல் இருபதுக்கு இருபது போட்டிகளில் நான்கு முறை ஆறு ஓட்டம் ஒன்றை இறுதியில் பெற்றுக் கொடுத்து வெற்றியை தேடி கொடுத்திருக்கிறார். இப்போது ஹார்திக் பாண்டியா ஐந்தாவது முறையாக இருபதுக்கு இருபது போட்டியொன்றில் ஆறு ஓட்டம் ஒன்றை பெற்றுக் கொடுத்து போட்டியை பினிஷ் செய்திருக்கிறார். இப்போது விராட் கோலியை பின்தள்ளி அந்த சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார் ஹார்திக் பாண்டியா. மற்றும் ஒரு சாதனையும் படைக்கப்பட்டது. இந்த போட்டியில் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியதன் மூலம் இருபதுக்கு இருபது போட்டிகளில் எண்பத்தேழு விக்கெட்டுகளை வீழ்த்தி அர்ஷ்தீப் சிங்கை முந்தியிருக்கிறார் ஹார்திக் பாண்டியா. இந்திய அணியிலே அறிமுகமாகியிருந்த மாயங்க் யாதவ் பற்றி பேசியாக வேண்டும். ஐபிஎல் போட்டிகளில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பந்து வீசி பலரையும் கவனிக்க வைத்திருந்த இந்த மாயங்க் அகர்வாலை இப்போது இருபதுக்கு இருபது போட்டிகளுக்குள்ளே எடுத்துக் கொண்டு வந்திருக்கிறார் கௌதம் கம்பீர். ஒரு இளம் அணியை களமிறக்கியிருந்தார் கௌதம் கம்பீர். அதிலும் நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு சகல்துறை ஆட்டக்காரர், மாயங்க் யாதவ் ஒரு அதிவேக பந்து வீச்சாளர், இருவரையுமே அறிமுகம் செய்திருந்தார். சுழல் பந்து வீச்சு என்று வருகின்ற போது வருண் சக்கரவர்த்தியையும் அதிலும் வாஷிங்டன் சுந்தரையும் அவர் களமிறக்கியிருந்தார். கௌதம் கம்பீர் இப்போது இளையவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவது வரவேற்கத்தக்க விஷயமாக இருக்கிறது. இந்த மாயங்க் யாதவ் இந்திய அணிக்குள்ளே வருவதற்கு முக்கிய காரணம் ஐபிஎல் போட்டிகள் தான். ஐபிஎல் போட்டிகளில் அவர் காட்டிய திறமையின் அடிப்படையில் தான் அவருக்கு இந்திய தேசிய அணியிலே இடம் கிடைத்திருக்கிறது. இன்னும் ஒரு பக்கம் ஐபிஎல் போட்டிகளுக்கான ஏலம் எப்போது இடம்பெறும் என்று எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மெகா ஏலம் இடம்பெறப் போகிறது. ஆனால் எங்கு இடம்பெறப் போகிறது என்பது இன்னும் உறுதியாகாமல் இருக்கிறது. இது மெகா ஏலம் என்றபடியால் இந்த ஏலத்தை எங்கு நடத்தலாம்? மூன்று இடங்கள் இப்போது பரிந்துரையில் இருக்கிறது. முதலாவது லண்டன், இரண்டாவது துபாய், மூன்றாவது சவுதி அரேபியா. இந்த மூன்று இடங்களில் ஏதோ ஒரு இடத்தில் ஐபிஎல் மெகா ஏலத்தை ஐபிஎல் நிர்வாகம் மேற்கொள்ளப் போகிறது. ஆனால் எங்கு என்பது இப்போதைக்கு உறுதியாகாமல் இருக்கிறது. லண்டனில் இடம்பெற அதிகமான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது. காரணம், நவம்பர் மாதம் அளவில் அங்கே குளிர்காலம் ஆரம்பித்துவிடும். எனவே அங்கு இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. சவுதியும் துபாயும் என்று வருகின்ற போது சவுதியில் அதிகமான செலவுகள் ஏற்படும் என்றும் இப்போது கூறப்படுகிறது. இதன் காரணமாக சவுதியும் புறந்தள்ளப்படலாம். அடுத்த கட்டமாக துபாயில் நடத்துவதற்கான வாய்ப்புகளை அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் துபாயில் செலவும் குறைவாக இருக்கிறது. கடந்த முறையும் அங்கேதான் மெகா ஏலம் இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் துபாயில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக உள்ளக செய்திகள் தெரிவிக்கின்றன.
அறிவிக்கப்பட்டாலும் அதிகாரப்பூர்வமாக இதுவரைக்கும் அறிவிக்கப்படவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு அணியிலும் அதிகபட்சமாக ஆறு வீரர்களை உடன் வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ரைட் டு மேட்ச் ஆப்ஷன் என்ற அடிப்படையில் முதல் வீரரை பதினெட்டு கோடி ரூபாய்க்கும், இரண்டாவது வீரரை பதினான்கு கோடி ரூபாய்க்கும், மூன்றாவது வீரருக்கு பதினோரு கோடி ரூபாய்க்கும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. நான்காவது வீரரை பதினெட்டு கோடி ரூபாய்க்கும் உள்ளேயும், ஐந்தாவது வீரரை பதினான்கு கோடி ரூபாய்க்கு உள்ளேயும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். அன்கேப்ட் வீரரை நான்கு கோடி ரூபாய்க்கு தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பது முக்கியமான விஷயம். கரிபியன் பிரீமியர் லீக் போட்டிகள் முடிவுக்கு வந்திருக்கிறது. நேற்று இடம்பெற்ற இறுதி போட்டி பலரையும் கவனிக்க வைத்தது. இந்த போட்டியை எடுத்துக்கொண்டால் கயானா அமேசான் வாரியர்ஸ் முதலில் துடுப்படுத்தாடி நூற்று முப்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தது. இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து அணி சார்பாக அதிகபட்சமாக டுவைன்